ஸோ தமிழகத்தில் tasmac மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறை கடந்த 2 நாட்களாக சோதனை மேற்கொண்டாங்க சார். இயக்குனர் விசாகன் அவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சோதனை மேற்கொண்டாங்க. 10 மணி நேரத்துக்கு மேலாக அவரிடம் விசாரணை அமைக்கப்பட்டதாக தகவல் வெளியே வந்துச்சு சார். இதன் பின்னணியில பல பல பரபரப்பான விஷயங்கள்லாம் பேசப்பட்டு வந்துச்சு. உங்களோட பதில் என்ன சார்?
இந்த நிறைய சின்ன சின்ன காலம் செய்திகள்லாம் நம்ம புறந்தள்ளிடணும். அது வந்து வாட்ஸ்அப்பில் வந்தது, அதை வந்து பிடிஎஃப்லேருந்து இதுக்கு மாற்றினாங்க, அப்புறம் பிரிண்ட் அவுட் எடுத்தாங்க, அதை கீச்சு போட்டாங்க, அது வந்து கரெக்டாக ரைடு வரும்போது நடந்தது, மாட்டினாங்க, இதில் ஏதோ உள்குத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இதை வந்து திசை திருப்புவாங்க. 2G ஊழல் வரும்போது கருணாநிதியுடைய அந்த கருணாநிதி டிவி அல்லது கேடிவி அப்படின்னு சொல்கிற அந்த டிவியில் வந்து உங்களுக்கு தெரியும், kanimozhi அம்மா மற்றவங்க தான் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆ. ராசா வந்து ஏதேதோ மூலமாக 200 கோடி 300 கோடி அங்கே கடன் கொடுத்தாருன்னு பார்க்கும்போதும், ரைடு நடக்கும்போதும் இதே மாதிரியே பல பேப்பர்கள் வந்து கிழிக்கப்பட்டது, போடப்பட்டதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இடி ரைடு அப்படிங்கிறதோ அல்லது எந்த ரைடுமே தயாரிக்காமல் உங்ககிட்ட வரவே மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து அந்த பழைய காலத்து மாதிரி ஒரு பொம்மையை திருப்பி அதுக்கு கீழே இருந்து எதையோ எடுத்து தான் அவங்க பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவங்கக்கிட்ட இருக்கிற பேப்பரை உங்ககிட்ட காட்டி, இது உன்னோடது தானே, இதில் இதுதானே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை இங்கேருந்து எடுத்தேன் அப்படின்ட்டு அவங்களால கொண்டு போக முடியும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நீதிமன்ற சாட்சிகளின் அடிப்படையில் தான் பேசுமே தவிர வேறு எதுலேயும் பேசாது. ஸோ இந்த ரைட்ஸ் விஷயத்தில் அவங்க குடும்ப ரீதியாக சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதுவும் மூக்கமுத்து ஐயாவுடைய அந்த பேத்தியுடைய கணவன் அப்படிங்கிற அடிப்படையெல்லாம் ஒரு நான் பலமுறை சொல்லியிருக்கேன், 36 குடும்பங்கள் அங்கே இருக்குது அந்த பேரரசர்கிட்ட மட்டும். குறுநில மன்னர்களுக்கு தனித்தனியாக ஒரு 12ஓ 14ஓ 18ஓ 28ஓ குடும்பங்கள் வேலை செஞ்சுட்டு ஒரு பெரிய நெட்வொர்க். அரசு ரீதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரிகளினுடைய எண்ணிக்கை வந்து ஒரு 4 லட்சம் அல்லது 5 லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கவுன்சிலர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பல லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த அதிகார மையம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அவங்களுக்குள்ள தான் அது தெரியும். உங்களுக்கு வந்து அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறது தெரியாது. ஸோ இவங்க தான் இந்த வேலைகளெல்லாம் செய்கிறாங்கங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ விசாகன் திடீர்னு அப்ரூவல் ஆகிட்டாரு, அதை வச்சு முடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறது வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிற விஷயம். உங்களுக்கு நண்பனாக இருந்தானே எதிரியாக இருந்தானே, என்கிட்ட சாட்சி இருக்கா, அந்த சாட்சியை நான் பேச போகிறேன், நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த பெட்டி செய்திகளெல்லாம் பார்த்து நம்ம ஏதோ ஒன்று மயங்கி அதில் வந்து பயங்கரமாக வேலை நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 1000 கோடி வழக்கு இவர்களுக்கு எதிராக திரும்புங்கிற அளவுக்கு நம்பிக்கை இருக்குது. அதுவும் நான் பல நாளாக சொல்லியிருக்கேன். வெறும் பாட்டில் மூடி ஸ்டிக்கரை வைத்து வாங்கிய எண்ணிக்கையும் விற்ற எண்ணிக்கையும் கணக்கில் வரலைங்கிறது தான் ஊழல். அதோட அந்த மேட்டர் முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், விசாகன் ஒரு பக்கம் என்றாலும் விசாகன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் Ratheesh என்பவருடைய வீட்டுக்கு வந்து தான் சீல் வைக்கப்பட்டுச்சுல சார். இவர் வந்துட்டு udhayanithi அவர்களுக்கு வந்துட்டு மிக நெருக்கமானவர்கள் அப்படின்லாம் வந்துட்டு பேசப்படுகிறது இல்லையா? என்னதான் இருந்தாலும் ஒரு மாநில துணை முதல்வர், இவருக்காக வந்துட்டு அவர் Ratheesh என்றவர் யார் சார் முதல்ல?
இல்லை, இங்கே இந்த குடும்ப ரீதியாக ஒரு செட்டப் நடக்கும்போது யார் வேணாலும் எப்படி வேணாலும் அதில் வேலை செய்யலாம். இவங்க பையன்தான் பண்ணணும், பொண்ணு தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் kanimozhi அம்மா மேலே ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, அந்த கலைஞர் டிவி 200 கோடி தவிர வேறு ஏதாவது வந்தது பார்த்துருக்கீங்களா? ஆனால் அவங்கள விட பன்மடங்கு செல்வ பெருந்தகை மேலே அண்ணாமலை ஐயா குற்றச்சாட்டு வச்சது நீங்கள் பார்த்தீங்க. இது என்ன கனெக்ஷன்? டைரக்டாகவே நடக்கலை, ஆனால் இன்டைரக்டாக இவ்வளோ பெருசு நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு நெட்வொர்க்கு. இந்த நெட்வொர்க்கில் இந்த ஆகாஷோ, Ratheesh, இந்த மாதிரி நிறைய பேர்கள் நீங்கள் கேள்விப்படுவீங்க. கையாள முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது எப்படி நண்பர் ரமேஷ் கொல்லப்பட்டாரோ, அல்லது அந்த சாகுல் அமீதுங்கிறவர் வந்து அவருடைய பாடியை யாரும் பார்க்கவே இல்லை, ஆனால் அவர் இறந்ததாக நாம் எல்லாரும் நினைக்கிறோமோ, தூக்கில் தொங்கினாரு ஃபோட்டோவை பார்த்தோம்னு நினைக்கிறோமோ, இதெல்லாம் தொடர்கதையாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். குடும்ப ரீதியாக அந்த ஊழல் நடக்குது. கொத்து கொத்தா இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அதில் இருக்காங்க. கீழே வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. குறுநில மன்னர்களுக்கும் அதே மாதிரியே ஒரு செட்டப் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய, அதனால தான் அந்த திமுக கட்சி தொண்டர்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, ஐயா ஒரு குடும்பத்தை மட்டும் எப்படியுமே இந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா இப்படித்தான் நடக்கும். கூட்டணி ஆட்சின்னு கேட்கறதுனுடைய நோக்கமும் அதுதான். பல கட்சிகள் உள்ளே வந்ததுன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். குறைந்தபட்சம் இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா நான் வந்து உங்களை வாழ்த்துவேன். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னா நான் கொஞ்சம் யோசிப்பேன். நீங்கள் நிறைய பணத்தோட திடீர்னு பெருசாக வளர்ந்து எங்கேயோ வந்துட்டீங்கன்னா நான் சந்தேகிப்பேன். உங்களுக்கு எனக்கும் சின்ன போர் நடந்ததுன்னா நான் வந்து 4 பேர்கிட்ட சொல்லுவேன். இவ்வளவுதான் அதில் இருக்கிற விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, திமுகவில் தோய்ந்து அதிலே பிறந்து வளர்ந்த தப்பு செய்யக்கூடியவங்க, அதிமுகவிலிருந்து தவறு நல்லா செய்கிறாரு, இவரை நம்ம கட்சி கொண்டு வரணும் அப்படின்னு நினைத்து அழைத்து வரப்பட்ட திண்டுக்கல் பெரியசாமியிலிருந்து நிறைய பேர் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த ரெண்டும் இன்னைக்கு ரெண்டு விதமான கோஷ்டியாக செயல்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுக்குறாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். எது எப்படி இருந்தாலும் யாராவது கைது செய்யப்பட்டால் சந்தோஷப்படுங்க, ஏதாவது அமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டால் சந்தோஷப்படுங்க. 76 வருட இந்திய வரலாற்றில் 15 பேர் தான் அரசியல்வாதி இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கான். அதுக்காக விரக்தி ஆகிடாதீங்க. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு நல்லது நடந்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க.
சார், இப்போ சினிமா தயாரிப்பாளரான அந்த Aakash baskaran வீட்டில் பார்த்தீங்கன்னா ரைடு நடந்தது. அவங்க வீட்லேயும் 2 நாட்களாக ரைடுன்றது நடைபெற்றுச்சு சார். இது வந்து tasmac கூட தொடர்பு படுத்தி பார்க்கலாமா, இல்லை சினிமா துறை பக்கமாக தொடர்பு படுத்தி பார்க்கலாம்?
இல்லை, அவருக்கும் விசாகனுக்கும் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு வருது. விசாகன் சார்கிட்ட போய் எதுக்கு இவங்கெல்லாம் பேசணும்? அவர் tasmac ஒரு டைரக்டர், அவருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் மாதிரி பேசிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ எங்கேயோ அந்த நெட்வொர்க், அதாவது சார் சினிமாங்கிறது காலம் காலமாக மேகலா பிக்சர்ஸ் காலத்துக்கு முன்னாடியிலிருந்து கள்ளப்பணம் அப்படிங்கிறத வச்சு தான் சினிமா எடுத்தாங்க. சாராய வியாபாரிகிட்ட பணம் வாங்கி தான் நீங்கள் கோவில் கட்டினீங்க. ஏன்னா உழைச்சி சம்பாதிச்சு கொடுக்குறவன் வந்து எவ்வளோ கொடுப்பான்? 500, 1000, 10,000, 1,00,000. இவங்களாம் தான் பாவத்தை போக்குறதுக்காக நிறைய கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ சினிமாவில் ரெண்டு வசதி இருக்குது. செலவு கணக்கு காட்டி அதில் சிலது தப்பு பண்ணலாம், சின்ன லெவலில் அவங்கள பண்ண விட்டுருவாங்க. வரவு செலவு வரவை காட்டி, இல்லாத வரவை காட்டி அதன் மூலமாக கருப்பை வெள்ளையாக்கலாம்.
30,000 கோடி ரெண்டு பேருக்கிட்ட போச்சுன்னா, ஒரு ஒரு வருடமும் போச்சுன்னா, தியாகராஜன் ஐயா சொல்கிறத சொன்னேன், அவங்களால என்ன வேணாலும் பண்ண முடியும். யாரை வேண்டுமானாலும் பிராக்சியாக்க முடியும், பினாமியாக்க முடியும், யாருக்கு வேண்டுமானாலும் அவங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும். பெரிய நெட்வொர்க் இது. நாம் பார்த்துக்க வேண்டியதெல்லாம் என்னன்னா, இவர்கள் திருப்பி ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்லது இருக்கா? அவனுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், இவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அரசு எதுக்கு? போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அதை முடிச்சுட்டு போயிடலாமே. மாநில போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு வச்சுட்டு ஆளாளுக்கு பணம் கொடுத்துட்டு இருந்தால் வேலை முடிஞ்சு, அதுக்கு அரசாங்கம் எதற்கு? அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
சார், இதுல redgiant வந்துட்டு சிக்க போகுது, உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து சிக்க போகிறாங்க அப்படின்றான் பேச்சுலாம் அடிபட்டுச்சுல. இது இருக்க
ரொம்ப நாளாக அவர் மௌனமாக இருக்கார். பெருசாக டான்ஸ் ஆடலை, பெருசாக உதார் விடலை, பெருசாக ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விடலை. அதனால் கொஞ்சம் விரதம் இருக்காருன்னு எடுத்துக்கோங்களேன். எதுக்காக விரதம் இருக்காருங்கிறது யாருக்கு தெரியும்? அவங்க தான் கூப்பிட்டு பிராமண துவேஷங்களெல்லாம் போக்குறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுறாங்க. பிராமண தோஷத்தை போக்குறதுனால எந்த விதத்தில் நல்லது வந்துடும்? பிராமணன்னா காசு வாங்கக்கூடாது, அவன்கிட்ட தோஷத்தை எப்படி நீங்கள் நீக்க போகிறீங்க எனக்கு தெரியல. இவங்க வந்து ஒரு முறை நடந்தது kanimozhi அம்மா விஷயத்தில் கைதாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு 2-3 போராட்டத்தில் இவங்க போய் கலந்துக்கிட்டு அன்னைக்கு கைதாகி வெளில வந்தாங்க. கடவுளை ஏமாத்துறாங்களாம்மா, இதான் கைதுன்னு தானே சொன்னேன், காலைல போயிட்டு சாயங்காலம் வந்துட்டால கைது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணுறாங்க இல்லையா? இது எல்லாமே பித்து பிடித்தவன் செய்கிற வேலை. ஒரு அளவுக்கு மேலே பணம் வந்ததுன்னா என்னங்க ஆகும்? ஒரு எதையுமே மதிக்க மாட்டீங்க, எந்த சிஸ்டத்தையும் மதிக்க மாட்டீங்க. அப்படித்தான் அது நடக்கும். இதில் நம்ம இதை செய்திகளெல்லாம் படிச்சுக்கிட்டு, இந்த சீரியல்லலாம் வர்ற மாதிரி செய்திகளாக படிச்சுட்டு இவங்களை இவங்க பழி வாங்குறாங்கன்னு படிக்கிறதுக்கெல்லாம் இதில் ஒன்றுமே இல்லை. யாராவது கைது செய்யப்பட்டால் ரொம்ப சந்தோஷப்படுங்க.
இல்ல, அப்போ அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து ரெய்டுன்றது நடத்தி தான் வந்துட்டு இருக்கு. ஆனா நடவடிக்கைன்றது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கேள்விக்குறியாதானே சார்.
அங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் நான் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக சார் ஏதாவது நடந்ததுன்னா சந்தோஷப்படுங்க சார், இதெல்லாம் இருக்கிறது தான் சார்ன்னு நான் உங்களுக்கு சொன்னாலும், ஈடி மட்டும் கையடக்கப்படுத்தியிருக்கிற அசட்ஸ், சொத்துக்கள் மட்டும் அட்டாச் செய்திருக்கிற, அதாவது நீ தப்பு பண்ணியிருக்க உன் சொத்தை நான் அட்டாச் பண்ணுறேங்கிறது மட்டும் 3 லட்சம் கோடிக்கு நடந்திருக்கு. நீங்கள் கன்விக்ஷன் ரேட்டை பற்றி பேசுகிறீங்க. எனக்கு கன்விக்ஷன் ரேட்டுங்கிறது நீதிமன்றம் சம்மந்தப்பட்டது, நான் அதுக்குள்ளே வர முடியல. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கட்சிக்கு கருப்பு பணம் வரக்கூடாதுங்கிறதுக்காக யார் எனக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாட்டி கூட வங்கி மூலமாக வரணும்னு மோடி சொல்கிறாரு. அவருக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது, அவர்கிட்ட பாண்டு மட்டும் வரும், ஒத்துக்கலாம். 15 நாள் விட்டால் அது PM கேர்ஸுக்கு போய் சேர்ந்துடும். இவ்வளவுதான் கட்சி செய்யக்கூடியது. ஆனால் பேங்க்குக்கு தெரியும் யார் கொடுத்தாங்கன்னு, அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க. இதை நீதிமன்றம் ஒத்துக்கல. அப்ப நீங்க என்னத்தை போய் நீதிமன்றத்தில் போய் சாட்சி கீட்சின்னு பண்ண போறீங்க? ஆனால் கிட்டத்தட்ட 60,000 கோடிக்கான கரன்சி கையடக்கப்பட்டிருக்கு. சொத்து 3 லட்சம் கோடிக்கு மேலே. இதெல்லாம் உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும். அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். நேர்மையாக அந்த விக்கிபீடியாவில் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். பட் அதை ஃபுல்லாக நம்பாதீங்க, ரெண்டு விதமாக குழப்பி விட்டுருவோம். ஆனால் இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தாலும் இத்தனை அசட்ஸ் கையெடுக்கப்பட்டிருக்கு, சொத்துக்கள் பறிமுதல் செய். இதை வாங்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒன்றும் வேணாங்க, ஒரு வண்டியை இடிச்சிட்டீங்க, நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டான். திரும்ப அந்த வண்டியை வாங்குறதுக்கு, நல்ல நிலையில் வாங்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அதுக்கப்புறம் அந்த தப்பு நீங்கள் செய்வீங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த கான்ஸ்டபிள் கிட்ட ஏதாவது ஒன்று பேசி கிசி முடிக்க தான் பார்ப்பீங்க. அதையும் மீறி இல்லைங்க, சீரியஸான விஷயம், நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுறோம்னு சொல்லிட்டா உங்கள் நிலைமை என்ன? அப்படி 3 லட்சம் கோடிக்கு சொத்து வந்து கடந்த 11 வருடங்களில், ராதர் 12 வருடங்களில் இடி மூலமாக கையிழக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் பீரியடில் வெறும் 5530 கோடி தான் வந்தது. ஸோ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. கன்விக்ஷன் ஆயிட்டானா தூக்கில் தொங்கிட்டானான்னு பார்க்காதீங்க, அப்படி பார்க்குற விஷயம் இல்லை. அவதிக்குள்ளாகப்பட்டார்களா, திருந்ததற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டதா, அவங்க கிட்ட இருந்து சொத்துக்களும் கரன்சிகளும் பிடிக்கப்பட்டதா, அதை மட்டும் பாருங்க. அதுதான் கரெக்டான விஷயம்.